Poigai village YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சமூக ஆர்வலர் பிசி சுரேஷ். பொய்கை ஊராட்சி ஒரு தன்னிறைவு பெற்ற ஊராட்சியாக மாற்ற முடியுமா என்ற கேள்விக்கு இன்று நம்மளுடன் இணைந்திருக்கிறார் சமூக ஆர்வலர் தோழர் உதயகுமார் மற்றும் சமூக ஆர்வலர் தோழர் பிரவீன். வணக்கம் உதயகுமார், வணக்கம் பிரவீன் அவர்களே.
வணக்கம் தோழர். பொய்கை கிராம மக்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பொய்கை கிராமம் தன்னிறைவு பெற்றுவிட்டதா? தன்னிறைவு என்பது ஒரு மனிதன் அடிப்படை வசதிகளை பூர்த்தி செய்துவிட்டால் அவன் தன்னிறைவு பெறுகிறான். அதுபோல ஒரு கிராமத்தின் அடிப்படை வசதிகளை பூர்த்தி செய்யுமானால் அந்த கிராமம் தன்னிறைவு பெற்றுவிடும்.
அதாவது ஒரு தனி மனிதனோட அடிப்படை தேவைகள் பூர்த்தி செய்யப்பட்டு விட்டால் அந்த கிராமம் வந்து ஒரு தன்னிறைவு பெற்ற கிராமம் அப்படின்னு சொல்ல வரீங்க.
ஆமாம் தோழர்.
பிரவீன், உங்களோட பார்வையில் நம்மளோட பொய்கை ஊராட்சி உதயகுமார் சொன்ன அடிப்படை தேவைகள் சாலை, குடிநீர், தெருவிளக்கு, கழிவுநீர் கால்வாய் போன்ற தேவைகளெல்லாம் முழுமையாக பூர்த்தி செய்யப்பட்டு விட்டதா? நம்மளோட கிராமம் தன்னிறைவு பெற்று விட்டதா?
வணக்கம் தோழர். சகோதரர் உதயகுமார் அவர்கள் சொன்னது வந்து நம்மளுடைய கிராமம் தன்னிறைவு பெற்றிருக்கிறதா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது என்னுடைய கருத்துக்கள் வந்து நம்மளுடைய கிராமம் முழுவதுமாக தன்னிறைவு பெறவில்லை. இங்கு மக்களுக்கு முறையான அடிப்படை வசதிகள் செய்து தரப்படவில்லை என்பது என்னுடைய கருத்தாகும் தோழர்.
அதாவது முழுமையாக ஒன்றும் அடிப்படை வசதிகள் நம்ம கிராமத்தில் எல்லா இடத்துலையும் பூர்த்தி செய்யப்படவில்லை அப்படின்னு சொல்கிறீங்க. ஓகே, எதன் அடிப்படையில் இப்போ நீங்கள் ஒரு சமூக ஆர்வலராக செயல்படுறீங்க, எதன் அடிப்படையில் சொல்கிறீங்க? இப்போ நம்ம ஊராட்சியில் பல கிராமங்கள் இருக்குது, உங்கள் பார்வையில் இந்த கிராமத்தில் ஒன்று இந்தந்த குறைகள் இருக்குது, அது மாதிரி ஏதாவது உங்களால் சொல்ல முடியுங்களா?
நான் இருக்கின்ற பகுதியிலேயே முறையான கழிவுநீர் கால்வாய் இல்லை என்பது உங்களிடம் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்றும்
எந்த பகுதின்னு சொன்னால் நல்லாயிருக்கும்.
நம்மளுடைய பொய்கை ஊராட்சியில் கலைஞர் நகரில் உள்ள 3வது தெருவில் கழிவுநீர் கால்வாய் 25 ஆண்டுகளாக இல்லை தோழர் அவர்களே. இது மட்டுமின்றி பொய்கை ஊராட்சிக்கு உட்பட்ட பாரதி நகர் பகுதியில் உள்ள 2வது தெருவில் முறையான சாலை வசதி இல்லை. அங்கிருக்கின்ற பொதுமக்கள் என்னிடம் புகார் அளிக்கின்றார்கள் தோழர்களே. இதனால் என்னுடைய கருத்துக்கள் நம்மளுடைய கிராமம் முழுவதுமாக
தன்னிறைவு பெறவில்லை,
தன்னிறைவு பெறவில்லை என்பதுதான் கருத்தாகும் தோழர் அவர்களே.
சரி, இப்போ உதயகுமார், பிரவீன் என்ன சொல்கிறாரு அப்படின்னாக்கா, அவர் வசிக்கக்கூடிய பகுதி, அவர் ஒரு சமூக ஆர்வலராக தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார், நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். அவர் இருக்கக்கூடிய கலைஞர் நகர் பகுதியில் 3வது தெருவில் இன்னமும் கழிவுநீர் கால்வாய் இல்லை. 25-30 ஆண்டுகளாக மக்கள் வசித்து வருகிறார்கள். நானே அதுக்காக போராட்டங்கள் செய்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். தொடர்ந்து நம்ம பார்க்குறோம், பல ஊராட்சி மன்ற தலைவர்கள் வராங்க, கவுன்சிலர்கள் வராங்க. ஆனால் நிதி, அரசாங்கம் நிதிகள், பல நிதிகள் ஒதுக்கி கொண்டே இருக்கிறாங்க. இன்னமும் நம்ம கிராமத்துக்கூட அடிப்படை வசதிகள் கூட, ஒரு அடிப்படை வசதி ஒன்றுமே இல்லை. குடிநீர், சாலை, தெருவிளக்கு, கழிவுநீர் கால்வாய், இது கூட ஒன்றும் பூர்த்தி செய்யப்படவில்லை. அப்படின்னும் பொழுது இன்னும் மற்ற தேவைகள் எல்லாம் எப்போது பூர்த்தி செய்யப்படும்? இதுவே ஒன்றும் பூர்த்தி செய்யப்படவில்லை. என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
அதாவது பிரவீன் சொன்ன மாதிரி இன்னும் மக்களோட தேவைகள் பூர்த்தி செய்யலை. எப்படி சொல்கிறேன்னா, போன கிராம சபை கூட்டத்துக்கு நான் வரல, ஆனால் எனக்கு காணொலியில் வந்துச்சு. அப்போ பார்க்க சொல்ல மக்கள் பல்வேறு கோரிக்கைகளை ஊராட்சி நிர்வாகத்துக்கு கொடுத்துட்டே இருக்காங்க. ஒவ்வொரு கிராம சபையிலும் பின்தொடர்ந்துட்டே இருக்குது. நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். அப்படி பார்க்க சொல்ல இன்னும் அடிப்படை வசதிகளே இன்னும் மக்களை நோக்கி சென்றடையலைன்னா இதுக்கு முக்கிய காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிராமத்தின் நிதி வந்து முறையாக கையாளப்படணும். அதாவது எந்த இடத்துக்கு எது செயல்படுத்தணுமோ அது கரெக்டாக தரமாக செயல்படுத்திட்டாங்கன்னா அந்த நிதி கரெக்டாக கையாளப்படுது.
அது
அந்த நிதி கையாண்மையில் நம்ம கிராம நிர்வாகம் வந்து முறையாக செயல்படணும்.
சூப்பர். இப்போ அரசு வழங்குற நிதியை முறையாக கையாள வேண்டும். அது தரமான மக்கள் தேவையான திட்டங்களாக இருந்தால் ஒரு கிராமம் தன்னிறைவு பெறும் அப்படின்றீங்க. Super super. இப்போது நிதி எங்கே மோசடி செய்யப்படுதுன்னு நினைக்கிறீங்க? எப்படி, அதாவது நிதி எப்படி முறையாக கையாளப்படலை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? உங்களோட கருத்து என்ன?
நல்ல கேள்வி. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரோடு போடுவாங்க, தரமாக போட மாட்டாங்க. அடுத்த ரெண்டாவது வருஷமே அது அங்கங்கே விரிசல் விட்டுருக்கோம், மக்கள் அங்கே குண்டு குழியுமா இருக்கும். திருப்பி ரெண்டாவது வருஷம் அதே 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 ப்ராஜெக்டை திருப்பி அதே பண்ணுவாங்க. அதே மாதிரி மின் விளக்குகள் போடுவாங்க, தரமான மின் விளக்கு போட மாட்டாங்க. அதனால ஒரு மாசத்துல பீஸ் போயிடும், திருப்பியும் மின் விளக்குக்கு திருப்பியும் செயல்படுத்துவாங்க. அப்படி பார்க்க சொல்ல நம்ம கிராம நிர்வாகத்தோட வரவு செலவு கணக்கு பார்க்க சொல்ல செஞ்ச வேலையை திருப்பி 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 செஞ்சுட்டு இருக்காங்க. அப்படி பார்க்க சொல்ல எப்படி முறையாக கையாளப்படுதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? கையாளப்படலைன்னு நான் சொல்றேன். இதுதான் விஷயமே. இப்படி தரமான முறையில தரமான வசதியை ஏற்படுத்தி கொடுத்துட்டாங்கன்னா அங்க நிதி கரெக்டாக மேலாண்மை செய்யப்படுது. அதே மாதிரி தரமாக இருக்குது சாலை. அதே மாதிரி ஒரு வாட்டி பண்ணிட்டாங்கன்னா அந்த விஷயத்த இன்னொரு வாட்டி பண்ணாத மற்ற விஷயத்துக்கு நம்ம செயல்படுத்த முடியும். இதனால் பல்வேறு நன்மைகள் கிராமத்துக்கு இருக்குது. அதுல நிர்வாகம் சரியா செயல்படலை.
அதாவது ஒரு சாலையே ஒரு முறை தரமாக அமைச்சாங்கனாக்கா அந்த சாலை டேமேஜ் ஆகாது, பல ஆண்டுகள் மக்கள் பயன்படுத்த முடியும்.
ஆமா ஆமா,
மீண்டும் அந்த சாலை 2 வருஷத்தில் டேமேஜ் ஆகி மீண்டும் இன்னொரு முறை அங்கேயே சாலை போகிறதுனால நிதி வந்து வீணாக்கப்படுது.
சரியா பயன்படுத்து.
இதனால் வேறு திட்டங்களெல்லாம் செயல்படுத்த முடியல, ஊராட்சி வந்து தன்னிறைவு பெற முடியல அப்படின்னு உங்களோட கருத்து.
ஆமா,
இது போல் சூழ்நிலை உங்கள் பகுதியிலும் நிலவுதா பிரவீன்? இது போல் சூழ்நிலைகள்லாம் உங்கள் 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 பகுதிகளிலும் நிலவுதா?
தொடர், என்னுடைய பார்வையில் நான் வந்து அன்றாட வாழ்விலுக்காக பல்வேறு பகுதிகளை நம் ஊராட்சியில் ஆய்வு செய்திருக்கின்றேன். அந்த வகையில் பல்வேறு இடங்களில் முறையாக ஒரு தெருவிளக்கு இல்லை, ஒரு சாலை வசதி இல்லை. அதெல்லாம் வந்து பூர்த்தி செய்யணும். மற்றும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பூர்த்தி செய்தால் மட்டுமே கிராமம் தன்னிறைவு பெறும். சகோதரர் உதயகுமார் அவர்கள் சொன்னது என்னவென்றால், நிதி வந்து முறையாக பயன்படுத்தவில்லை என்பது உண்மை.
இப்போ நிதி வந்து முறையாக கையாளப்படவில்லை, ரெண்டு பேரோட இதுவாக இருக்குது. நிதி வந்து முறையாக கையாளப்பட்டால் நம்மளோட கிராமத்தினோட அடிப்படை வசதிகள் எல்லாருக்கும் கிடைக்கும், கிராமம் வந்து ஒரு தன்னிறைவு பெறும் ரெண்டு பேரோட. சரி, ஓகேங்க. அடிப்படை வசதிகள் மட்டுமே போதுமா? மற்ற துறை சார்ந்து மக்கள் வளர வேண்டாமா? அதாவது விளையாட்டு, விவசாயம், கல்வி, சுகாதாரம் இதெல்லாம் வேண்டும். இப்போ நம்ம அடிப்படை வசதிகளை மட்டுமே பேசிகிட்டு இருக்கோம். இன்னும் இதெல்லாம் தேவை அப்படின்னா என்னைக்கு இதெல்லாம் பூர்த்தி ஆவறது? உங்கள் பார்வையில் இதெல்லாம் மக்களுக்கு முழுமையாக கிடைக்கணும்னா எப்படி கிடைக்கும், என்னைக்கு கிடைக்கும்?
தோழர்,
கேள்வி என்னன்னா, அடிப்படை வசதிகளே இன்னும் பூர்த்தி செய்யப்படவில்லை. அதாவது இன்னும் அடிப்படை மக்களோட தேவையான சாலை, குடிநீர், தெருவிளக்கு, கழிவுநீர் கால்வாய் இதுவே இன்னமும் முழுமையாக பூர்த்தி செய்யப்படவில்லை நம்ம ஊராட்சி, பொய்கை ஊராட்சியில் அப்படின்றது உங்களோட பார்வையாக இருக்கிறது. என்னோட கேள்வி என்னன்னாக்கா, இன்னும் விளையாட்டுத்துறையில் நம்ம இளைஞர்கள் சாதிக்க வேண்டும், நம்ம குழந்தைகள் கல்வியில் சாதிக்க வேண்டும், மக்களுக்கு தேவையான சுகாதாரம் முழுமையாக கிடைக்க வேண்டும். இதற்கு எல்லாம் எப்பொழுது விடிவு காலம் வரும்?
அதுக்கு என்ன பண்ணணும், மக்கள் வந்து சிந்திக்கணும். சிந்திச்சு வாக்கு செலுத்துறோம். 5 ஆண்டுக்கு ஒரு முறை வராங்க, வந்தவங்களே திருப்பி திருப்பி வராங்க. அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்காங்க, இதுக்கு முன்னாடி இருந்தவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இப்போ இருக்கவங்க என்ன பண்ணுறாங்க. அப்போது வருங்கால விடியல் வேணும்னா மக்கள் வரப்போகிற அரசியல் பேசக்கூடாது,
மக்கள் பிரதிநிதி.
வருங்காலம் வரக்கூடிய மக்கள் பிரதிநிதியை என்னென்ன பண்ணியிருக்காங்கன்னு டிஃப்ரென்ஷியேட் பண்ணி பார்க்கணும். டிஃப்ரென்ஷியேட்னா பிரித்து பார்க்கணும். அதாவது அவர் அன்னப்பறவை மாதிரி இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இப்போ வரப்போறவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்கக்கிட்ட அந்த கேப்பபிலிட்டி, அதாவது அந்த செயல்திறன் இருக்கா. அதாவது
ஆட்சியாக மாறத்துக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது அப்படின்னு சொல்கிறார். இதில் இளைஞர்களோட சப்போர்ட்ஸ், பெரியவங்களோட சப்போர்ட்ஸ் இதெல்லாம் இருக்குங்களா? அதாவது ஒரு நம்மளோட கிராமத்தின் நிதி முறையாக பயன்படுத்தப்படவில்லை என்ற அவேர்னஸ் இருக்கா எல்லாருக்கும்? இப்போ இளைஞர்கள் படிச்சிருக்கிறாங்க, கல்வியில் எவ்வளோ வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறாங்க, இவர்களெல்லாம் நம்மளோட ஊராட்சிக்கு வர நிதிகள் முறையாக பயன்படுத்தப்படுகிறதா என்ற கேள்வி அவருக்கெல்லாம் எழும்புதா அவங்களுக்கெல்லாம்?
கண்டிப்பாக எழும்பு. ஏன்னா என்னை பார்க்க வரவங்க எல்லாமே கேட்பாங்க, என்னென்னா எப்படி போயிட்டுருக்கு, என்னென்ன பண்ணுறாங்க ஊரில், எப்படி இப்படி நடந்திருக்காமே, உங்களுக்கு கேள்விப்பட்டீங்களா அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. மக்களுக்கான விழிப்புணர்வு கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா இப்போ வந்து எல்லாமே சமூக வலைதளங்களில் வந்து மக்கள் நேரடியாக பார்த்துன்னு இருக்காங்க. அதாவது எல்லாமே வர சொல்ல கணக்குகளும் சமூக வலைதளம் நம்மளால் பார்க்க முடியும். அதனால் மக்கள் அதை பார்த்துன்னு தான் இருக்காங்க. பட் யாரும் முன் வர்றதில்லை. ஏன்னா அவங்க வந்து முன் வர்றதுக்கான சூழ்நிலைகள் அரசியல் களமே அது மாதிரி இல்லை. அதனால் நான் மக்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, எப்பவுமே ஒரு எளிதானதை செய்யாதே, சரியானதை செய்.
அதாவது
அதாவது ஈஸியானதை பார்க்காத, சரியா இது கரெக்டா அதை மட்டும் பாரு.
அதாவது இருக்கிற இடம் தெரியாமல் இருந்துட்டு போயிடணும், அது மாதிரி இருக்கிறாங்க.
ஆமா, இருக்கிற இடம், அதாவது யாருக்கு என்னப்பா, நம்ம வீட்டு கூரை எரியுது, மற்ற வீட்டு கூரை தானே எரியுது அப்படின்ற ஒரு மனநிலையில இருக்கிறாங்க.
அது போல நாளைக்கு நம்மளுக்கும் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும் அப்படின்றது ஒரு விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கிறாங்க.
ஆமா ஆமா.
ஓகே.
அதே மாதிரி மக்களுக்கு இன்னொன்று சொல்லணும்னா, மாற்றம் என்பது ஒரு சொல் அல்ல, மாற்றம் வந்து செயல். அது வந்து ஒவ்வொரு இளைஞரும், ஒவ்வொரு கிராம பொதுமக்களும், ஒவ்வொரு கிராம பெண்மணிகளும் உணர்ந்து அதை செயல்பாடாக மாற்றணும். அதாவது என்ன சொல்ல வரேன்னா, மக்கள் சிந்தித்து ஒரு அரசியல் பிரதிநிதியை தேர்ந்தெடுக்கணும். ஏன்னா மக்கள் சிந்திச்சிட்டாவே இங்கே அரசியல்வாதிகளை வேலையே இல்லை.
இப்போ உதயகுமார், ஒரு கிராமத்திலேயே நம்மளால் இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு கேண்டிடேட்டை உருவாக்க முடியல, ரொம்ப கஷ்டப்படுறோம், ஒரு நல்ல குவாலிட்டியான ஒரு பொலிட்டிஷியன்ஸை வந்து ஒரு சாதாரண வில்லேஜ்லேயே கொண்டு வர முடியல அப்படின்னாக்கா எப்படி பெரிய லெவல் பாலிடிக்ஸ்லலாம் எப்படி கொண்டு வர முடியணும்?
இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயம், ஒரு சின்ன விஷயமே நம்மளால பண்ண முடியல அப்படின்றப்போ என்டையர் தமிழ்நாடு ஃபுல்லாமே நம்ம எதிர்பார்க்கறது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம். ஏன்னா மக்கள் இதே மாதிரி நம்ம இடத்துல கிராமத்தில் எப்படி மக்கள், இந்த கிராமத்தில் எப்படி மக்கள் இருக்காங்க, அதே மாதிரி எல்லா கிராமத்திலும் இருக்காங்க. ஒரு சவாலான விஷயம் தான். ஒரு நேர்மையான அரசியல்வாதியை தேர்ந்தெடுப்பது மக்களுக்கு ஒரு சவாலாக தான் இருக்குது இன்னும்.
இப்போ உங்களை போல இளைஞர்கள் விழிப்புணர்வு அடைஞ்சு மக்களுக்கு அனைத்தையும் எடுத்து கூறுனா எல்லா கிராமமும் வளர்ச்சி அடையணும், தன்னிறைவு பெறணும் என்ற என்னோட முழுமையான இதோட இந்த நிகழ்ச்சியை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.
மேலும் இது போன்ற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து ஆசைப்படுறீங்கனாக்கா எப்படி
இது போன்ற பொய்கை ஊராட்சி வளர்ச்சி சம்பந்தப்பட்ட அனைத்து வீடியோக்களையும் தொடர்ந்து காண poigai village என்ற யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்யவும், அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்து எங்களோட நோட்டிஃபிகேஷனை பெற்று அனைத்து வீடியோக்களையும் கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.